Palakottai poriyal இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பலாக்கொட்டையை நல்லா வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு தோலை எடுத்துட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துட்டு palakottai வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 5 விசில் வந்து நல்லா வந்து குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். Palakottai வந்து வேகலைன்னு நல்லா இருக்காது, அதனால வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு 10 பல்லு பூண்டை நல்லா வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து காரமாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். லேசாக கலந்து விட்டுட்டு வேக வச்சுருக்கிற பலாக்கொட்டையை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அந்த தண்ணியும் கீழே ஊற்றாமல் அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான palakottai poriyal சூப்பராக ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.